सूर्याची या घरी सण दीपवाळी आली खरी, परिती त्याने साजिरी करावी कोणत्या द्रव्ये.
இந்த ஓவியின் பொருளாவது, இதோ பாருங்கள், சூரியனுடைய இல்லத்தில் தீபாவளி பண்டிகை வந்ததென்றால் இல்லத்தில் ஒளியேற்றி பிரகாசமாக்க எப்பேற்பட்ட பொருட்களை கொண்டு அதை கொண்டாடுவோம் என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் குறிப்பிடுகின்றார். சூரிய ஒளியை விட பிரகாசமான எதுவும் கிடையாது அல்லவா? பின் தீபாவளி அன்று சூரியனின் வீட்டில் எதை கொண்டு வெளிச்சத்தை கூட்ட முடியும்? அது சாத்தியமே இல்லை அல்லவா? அப்படியே அனைத்தின் ஆத்ம ஜோதியாகவும் பிரகாசிக்கக்கூடிய சாயியை நம்மால் மேலும் பிரகாசிக்கச் செய்வது என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பது கருத்து. ஜெய் சாய்ராம்.